Hi friends, welcome to my channel. எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை தான் ஃப்ரெண்ட்ஸ். நாளுக்கு நாள் எங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி அதிகரித்து போகிறதுன்னு சொல்கிறோம். அந்தமாரி இல்லாமல் எப்படி கண்ட்ரோலில் கொண்டு வரலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி காக்ரோச்சை கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது லிங்க் வந்து நான் என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இப்போது கிச்சனை நல்லா சுத்தம் பண்ணணும் நைட்டு நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த இடத்துல நான் பாத்திரத்தை கொண்டு போட்டுருவேன். தேவையானது மட்டும் தான் தேய்ச்சி போகிறேன். அதேட்டம் நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த தோசை அப்புறம் சாதம்லாம் சிந்தி கிடந்துன்னா அந்தமாரி வச்சோன்னா கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி வரும். சிங்கிலையும் இப்படியே நம்ம போட்டுட்டு நைட்டு தூங்க போயிட்டோம்னா இதில் கரப்பாம்பூச்சி நிறைய அதிகரிக்கும். நம்ம சமைச்ச வாசனை எதுவுமே கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம நைட்டு வந்து கிச்சனை விட்டு வெளியேறணும். அதுக்கப்புறமும் வந்ததுன்னா அது என்னங்கிறத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குப்பை தொட்டியும் அப்படியே திறந்து போடாமல் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். ஸோ இப்போ பாருங்கள், சிங்கில் கூட சில சமயம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் சாதம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதையும் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்படி கரப்பாம்பூச்சி அதிகரிச்சுன்னா, இந்த சிங்க்குக்கு பக்கத்தில் ஒரு ஜன்னல் இருக்குது. அதை நான் க்ளீன் பண்ணுறதே கிடையாது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ கரப்பாம்பூச்சி, அப்புறம் அதில் முட்டையும் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ஏரியாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெட் காக்ரோச் ஷீட்டை நல்லா அடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் காக்ரோச் போய் உட்காரது கிடையாது. அந்த ஸ்மெல்லுக்கே வரல. பாருங்கள் கீழே எவ்வளோ கிடக்குங்கிறத. இந்த டைல்ஸில் பாருங்கள், இந்த பிளாக் கலர் காக்ரோச் வந்து அப்படியே மேலே ஏறி இந்த கிச்சன் கேபினெட்டுக்கும் டைல்ஸ்க்கும் இடையில கேப் இருக்குது பாருங்கள், அதில் போய் பூந்துருது. அதனால தான் எங்கள் வீட்டில் கிச்சனில் காக்ரோச் நல்லா அதிகரிக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சேன். உங்கள் வீட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் எந்த இடத்துல காக்ரோச் போய் உட்காருதுங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. இந்தமாரி இடைவெளி ஏதாவது இருக்கும், அந்த கேப்பில் தான் போய் பூந்துருக்கும். அதனால தான் நம்ம காக்ரோச் ரொம்ப வந்து அதிகரிக்கிறது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இடிகளில் நான் வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம பவுட்ரு ஆக்கிக்கலாம். இப்போ இந்த பவுட்ரு பண்ணதில் கொஞ்சத்தை வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ கிச்சன் கவுண்டர் டாப்பை நம்ம நல்லா தொடச்சி எடுக்கணும். அதுக்கு வந்து வினிகரில் வந்து நான் அப்படியே டைரெக்டாக விடாமல் எப்பவுமே தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அது கூட உள்ளே வந்து கொஞ்சம் நான் சால்ட்டும் லைட்டாக கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போது ஒரு பாத்திரத்தில் விட்டு எப்பயுமே ஸ்பாஞ்சு கிச்சனில் மஸ்ட்டு அதில் நல்லா முக்கி எடுத்து இப்போ நல்லா நம்ம துடைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த வினிகரோட வாசனைக்கும் நமக்கு கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தொடச்சாச்சு. இன்னொரு தடவையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி இதில் முக்கி நல்லா தொடச்சி விட்ருவோம்.
இவ்வளோ கிச்சன் க்ளீனாக வச்சா கூட கரப்பாம்பூச்சி ஏன் வருதுங்கிறதுக்கு ரீசன் வந்து நான் சொன்னேன் உங்கள்கிட்ட. ஸோ உங்கள் வீட்லேயும் நீங்கள் பாருங்கள், எங்கேயாவது இடைவெளியில் கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி அதிகரித்து உள்ளே போயிட்டு அங்கே தான் முட்டை போட்டு அதுலேருந்து தான் நமக்கு நிறையா கரப்பாம்பூச்சி உற்பத்தி ஆகுது.
பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பரையும் நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ண வச்சாச்சு.
உங்கள்கிட்ட வினிகர் இல்லைன்னா கற்பூரத்தை தண்ணியில் பொடிச்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்தமாரி ஸ்ப்ரே பாட்டிலில் விட்டுட்டு அதை வந்து நல்லா இந்தமாரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த வாசனைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு கரப்பாம்பூச்சி வராது. எங்கள் வீட்டு கிச்சனில் கரப்பாம்பூச்சி எப்படி வருதுன்னா, அந்த சிங்க் பக்கத்தில் இருக்கிற விண்டோலேருந்தும் அந்த கிச்சன் கேபினெட்டு கீழே கேப் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தான் எனக்கு கரப்பாம்பூச்சி வர ஆரம்பிச்சது. நைட் வந்து பார்த்திங்கன்னா கீழே தான் கொஞ்சம் நிறையா கரப்பாம்பூச்சி பார்த்தேன். ஆனால் கவுண்டர் டாப்பில் நான் அவ்வளோ கரப்பாம்பூச்சி எப்பயுமே பார்த்தது கிடையாது. ஸோ இப்போ நல்லா நம்ம ஸ்ப்ரே பண்ணி வச்சாச்சு.
இப்போது இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரில் குக்கிங் சோடாவை போட்டுக்கலாம்.
தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ காக்ரோச் வந்து அகப்படுறதுக்கு ஒரு சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து இந்த பவுட்ரு மேலெலாம் நம்ம அப்ளை பண்ணி விட்டுடலாம். ஸோ காக்ரோச் இந்த வாசனைக்கு மேலே வரைச்சி
அதுக்கப்புறம் இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் தண்ணியில் விழுந்துடும்.
ஸோ வாரத்தில் 2 நாள் நம்ம இந்தமாரி செஞ்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் காக்ரோச் வந்து கம்மியாயிடும். ஃபஸ்ட்டு எந்த இடத்துலேருந்து காக்ரோச் வருதுங்க மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. இப்போ நான் எடுத்துட்டு இருக்கிறது இந்த அலோவேரா ஜெல். இந்த வாசனைக்கு கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி வராது. ஸோ இதை வந்து கொஞ்சமாக நான் எடுத்துகிட்டு ஒரு பட்ஸை எடுத்து ஜெல்லை அது மேலே நம்ம தடவி விட்டுடலாம். இப்போது இந்த டைல்ஸுக்கும் கிச்சன் கேபினெட்டுக்கும் இடையில கேப் இருக்கு இல்லையா, அதில் ஃபுல்லாக நம்ம அப்படியே அப்ளை பண்ணிட்டு வரணும். நான் ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் இதுமாரி உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நான் ஃபுல்லாக கார்னர் வரைக்கும் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டாச்சு. இந்த கேப்பில் அந்த ரெட் காக்ரோச் ஹிட்டை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம கவுண்டர் டாப்பில் இருக்கிற சமையல் பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வேறு இடத்துல வச்சிடணும். ஸோ இதோட ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த ஜெல்லை அப்ளை பண்ணி பார்த்தேன். நல்லாவே எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீக்லி ட்வைஸ் நம்ம இந்தமாரி நம்ம செஞ்சுக்கணும். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணினதுக்கப்புறம் காக்ரோச் வந்து தான் இல்லையாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த லிக்விடை வந்து கேஸ் ஸ்டவ்வுக்கு நான் கீழே தான் வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம இந்த கிச்சன் கேபினட்டும் டைல்ஸ்க்கு இடையில நம்ம ஜெல் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த வாசனை பிடிக்காமல் கண்டிப்பாக காக்ரோச்லாம் கீழே தான் வந்து விழும். நெக்ஸ்ட் டே மார்னிங் இப்போ பாருங்கள், காக்ரோச் உள்ள விழுந்திருக்கு உள்ள. ஸோ நான் ரெகுலராக இப்போ இந்த ஜெல்லை வந்து அந்த கேப்பில் அப்ளை பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இவ்வளோ காக்ரோச் கூட வரதே கிடையாது. ஆனால் அந்த ஜெல்லை அப்ளை பண்ணி வச்சுருக்கிறதுனால அப்பப்போ காக்ரோச்லாம் வந்து இந்த கவுண்டர் டாப் மேலே வந்து நமக்கு விழுந்து கிடக்கும். இல்லை கிச்சன் கீழ் டைல்ஸில் அந்தமாரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.